அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். தந்தையும் தமையனும் இல்லாத நாட்டை நான் ஆள மாட்டேன் என்று பரதன் பேசுதல். பாடல் எண் எண்ணூற்றி ஐம்பத்தி நான்கு. அண்ணனையும் அப்பனையும் அகற்றியதன் பின்னே திண்ணமாக ஆட்சி என்னும் தேவை எனக்கென்னே, என்னிடமும் மறந்தனையோ என் கருணை பெண்ணே, பண்ணுகின்ற பாவமும் செய் பாவியோ என் அன்னை. இதுவே எண்ணூற்றி ஐம்பத்தி நான்காவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அண்ணனையும் அப்பனையும் அகற்றியதன் பின்னே என்ற முதல் வரிக்கான விளக்கம். என்னுடைய தமையன் ராமனை இந்த நாட்டை விட்டே வெளியேறுமாறு அகற்றி வைத்துவிட்ட பின்னே, என்னுடைய தந்தையையும் அவ்வாறே இந்த உலகத்தை விட்டே அனுப்பி அவருடைய மரணத்தை ஏற்படுத்திய பின்னே, திண்ணமாக ஆட்சி என்னும் தேவை எனக்கு என்ன, உறுதியாகவே இந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரத்துக்கு நான் வர வேண்டிய தேவை எனக்கு இல்லை. ஏனென்றால் இந்த நாடானது என்னுடைய நாடல்ல, என்னுடைய தமையன் இருந்து ஆள வேண்டிய நாடு. அவன் ஆள வேண்டிய நாட்டை நான் எந்த காரணத்திலும் ஆள மாட்டேன். அவ்வாறு ஆள வேண்டிய தேவை எனக்கு ஏற்படவில்லை. எனக்கு அவ்வாறு ஒரு ஆசை இல்லை. அத்துடன் என்னுடைய அண்ணனும் என்னுடைய தந்தையும் இல்லாத இந்த நாட்டை அவர்கள் இல்லாத நேரத்தில் நான் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். என்னிடமும் மறந்தனையோ என் கருணை பெண்ணே என்பதை நீ எண்ணி பார்க்கவும் மறந்து போனாயோ. பெரும் கருணை கொண்ட உள்ளமாய் திகழ்ந்த ஒரு பெண்ணானவள் தான் கொண்ட பேராசையின் காரணத்தால் அவளுடைய அந்த கருணை உள்ளமானது கொஞ்சம் கொஞ்சமாக அவளுடைய உள்ளத்தில் இருந்த கருணையாவும் வற்றி போய் எள் கருணை, எள்ளளவு மட்டுமே கருணை எஞ்சி நிற்கக்கூடிய உள்ளமே கொண்டவளாய். அவ்வாறு எள்ளளவு கருணை என்பது சுயநலத்தினால் ஏற்படக்கூடிய கருணை, சுயநல தேவைகளுக்காகவே செயல்படக்கூடிய கருணை கொண்ட உள்ளமாய் செயல்படக்கூடிய ஒரு சுயநலமிக்க பெண்ணாகவே, அவ்வாறு சுயநலமிக்க ஒரு பெண்ணே செய்யக்கூடிய பண்ணுகின்ற பாவமும் செய் பாவியோ என் அன்னை, பெரும் பாவமும் செய்யக்கூடிய ஒரு பாவியானவளாய் ஆகிவிட்டாளோ என் தாய். அத்தகைய பெரும் பாவியோ என் தாய், உன்னுடைய மகனோ நான் என்று மிகவும் வெறுத்து போய் தன்னுடைய தாயிடத்திலே சிரமிக்க வார்த்தைகளை பரதன் பேசினான். இதுவே எண்ணூற்றி ஐம்பத்தி நான்காவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தில் எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.